ஆ, இது என்ன அவர் அப்பா வீட்டு சொத்தா?
அப்பம் விட்டு சொத்த போல அனுபவிக்க பாக்குறீங்க, அத்தனைக்கும் பொய் கணக்கு எழுதி எழுதி காட்டுறீங்க. அப்பம் விட்டு சொத்த போல அனுபவிக்க பாக்குறீங்க, அத்தனைக்கும் பொய் கணக்கு எழுதி எழுதி காட்டுறீங்க. துப்பு கெட்ட பொழப்பு இது, தப்பு செஞ்சே வாழுறீங்க. எக்கு தப்பா கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்க. ரோடு போட ஒதுக்கி வச்சத வீட்டுக்குன்னு பதுக்குறீங்க. நாட்டு நில மறந்து உங்க பாட்டுக்கு தான் அலையிறிய. நாய் படுற பாடு நம்ம நாடு படுது பாரு. ஓட்டு போட்டது ஊரு உங்களை தூக்கி போடுவதாரு. ஹைதர் அலி காலத்தில போட்ட ரோடு மாறலையே, எத்தனையோ கட்சி வந்தும் எங்க குறை தீரலையே. குண்டு குழி ஒன்னா ரெண்டா கணக்கெடுக்க முடியலையே. டெண்டருக்கு விட்டு புட்டா கேள்வி கேட்க வழி இல்லையே. குத்தங்கோர சொல்ல வந்தா ஏழையத்தான் ஏசுறீங்க, மத்தபடி மந்திரி வந்தா தாரெடுத்து பூசுறீங்க. தூக்கி போடுது ரோடு அதை மாத்தி போடுவதாரு. கர்ப்பிணி பொண்ணுக பாடு பத்து மாச கணக்க தீக்குது ரோடு. யாரு போட்ட ரோடு? நம்ம சர்க்கார் போட்ட ரோடு. யாரு போட்ட ரோடு? நம்ம சர்க்கார் போட்ட ரோடு.